மூன்று வருஷமா இடது பக்கம் தலையிலிருந்து பிடரி வரை கடுப்பு.
இயேசுவின் நாமத்திலே உன்னை இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்கிறேன். சரசை விட்டு வெளியேறு, வெளியவா, வெளியவா. பொல்லாத ஆவியே, உன் கிரியை நான் அழிக்கிறேன். உன் நுகம் முறிந்து போவதாக, உன் கட்டுகள் அவிழ்ந்து போவதாக. சரசை விட்டு வெளியேறு, புரடியை விட்டு வெளியேறு. மகளை விடுவிக்கிறேன். உன் நுகம் முறிந்தது, இவன் மேலாக இருக்கிற உன் அதிகாரம் முறிந்தது. இயேசுவின் நாமத்திலே I command you to come out now. எல்லா ஆவிகளும் வெளியேறுவதாக. எல்லா பலவீனப்படுத்துகிற ஆவியும் வெளியவா. அந்நிய ஆவிகளோட பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையை முறிக்கிறோம். அந்த உடன்படிக்கைகள் முறிந்து போவதாக. விடுவிக்கிறோம். சரீரத்தை விடுவிக்கிறேன், ஆத்மாவை விடுவிக்கிறேன், ஆவியை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே.
நல்லம்மா.
நல்லா இருக்காமா?
நல்ல ஓ.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.